வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெருமாநல்லூர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
பெருமாநல்லூர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
உரிமைக்காக போராடிய
உரிமைக்காக போராடிய
உத்தமர்களுக்கு வீர வணக்கம்.
உத்தமர்களுக்கு வீர வணக்கம்.
உதிரம் சிந்தி உயிர் நீத்த
உதிரம் சிந்தி உயிர் நீத்த
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
மின் கட்டணம் குறைக்க போராடிய
மின் கட்டணம் குறைக்க போராடிய
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
போராளிகளுக்கு வீர வணக்கம்.
மண்ணை காக்க போராடிய
மண்ணை காக்க போராடிய
மாவீரர்களுக்கு வீர வணக்கம்.
மாவீரர்களுக்கு வீர வணக்கம்.
துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த
துப்பாக்கி சூட்டில் உயிர் நீத்த
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனைத்து விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
அனைத்து விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம்.
மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனைத்து விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
அனைத்து தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ராமசாமி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி மாரப்ப கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
தியாகி ஆயி கவுண்டருக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அனைத்து விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
அனைத்து விவசாய தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தலைவர் விவசாய மணி அவர்கள் வாழ்கவே.
தலைவர் விவசாய மணி அவர்கள் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தலைவர் விவசாய மணி அவர்கள் வாழ்கவே.
தலைவர் விவசாய மணி அவர்கள் வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, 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 வாழ்கவே.
தலைவர் விவசாய மணி அவர்கள் வாழ்கவே.
தலைவர் விவசாய மணி அவர்கள் வாழ்கவே.
வளர்க, வளர்க, வளர்கவே.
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 ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR SANGAM வளர்கவே.
அனைத்து
ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR SANGAM வளர்கவே.
அனைத்து
ANAITHINDHIYA VIVASAYA MATRUM THOLILALAR SANGAM வளர்கவே.
அனைத்து.